நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக கடலோர பகுதிகளில் கூட தற்சமயம் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. குறிப்பாக கடந்த காணொலியில் பெரம்பலூர் மாவட்டத்தில் பதிவாகி கொண்டிருந்த அந்த மழை மேகங்கள் தொடர்பாகவும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதிவாகி வந்த அந்த மழை மேகங்கள் தொடர்பாகவும் சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அது மட்டுமல்லாது அந்த மழை மேகங்கள் மேலும் கிழக்கு நோக்கி நகரும் பொழுது கடலோர பகுதிகளிலும், குறிப்பாக விழுப்புரம் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், கடலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதை போல தான் நம்ம எதிர்பார்த்திருந்தோம். இன்னும் சொல்லப்போனால் பிற்பகல் நேர காணொலியிலேயே பெரம்பலூர் முதல் மயிலாடுதுறை வரை, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் வரையில் இடைப்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகலாம் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன் அந்த மாதிரிகளின் கணிப்புகளை அடிப்படையாக வைத்து. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பொறையார் சுற்று வட்டார பகுதிகள் உட்பட பொறையார் பகுதிகளில் பரவலாகவே மழை மேகங்கள் சில நிமிடங்களுக்கு முன்பாக மிக உக்கிரமாக பதிவாகி வந்தது. இது காரைக்காலுக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடம். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவிற்கு உக்கிரமான மழை மேகங்கள் பதிவாகி வந்தது என்பதே ஆச்சரியமிக்க ஒரு விஷயம்தான். இந்த மாதிரியான காலகட்டத்தில் கடலோர பகுதிகளில் வலுவான மழை பதிவாகும். பட் நீங்கள் ஒருவேளை பொறையார் சுற்று வட்டார பகுதிகளில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியில் மழை பதிவாகும் பொழுது என்ன மாதிரியான நிலவரம் நிலவியது என்பதை மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இப்போ நான் ஓப்பன் என்விரான்மெண்ட்டில் பொது வெளியில இருந்து தான் அந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். அதனால் வாகனங்கள் ஓடுகிற சத்தம்லாம் இடையே இடையே கேட்கலாம். பட் அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்காதீங்க. மைக் நம்ம யூஸ் பண்ணால், இதற்கு முந்தைய காணொலியில் நான் மைக் யூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வாய்ஸ் கிளாரிட்டி கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் மைக் யூஸ் பண்ணல. ஸோ அதனால் நாய்ஸஸ் கொஞ்சம் இருக்கும். பட் நம்ம இன்ஃபர்மேஷன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் இந்த வீடியோவை பொறுத்த வரைக்கும். ஸோ நிகழ்நேர தகவல்களை பதிவு பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா இந்த மாதிரி தான் நம்ம எந்த இடத்துல இருந்தாலும் திடீர்னு பதிவு பண்ணணும். ஸோ ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபராக இருந்தால் நம்ம மைக்கு யூஸ் பண்ணி நம்ம இடையே இடையே பதிவு பண்ணலாம். பட்டு எல்லா நேரத்துலையும் பதிவு பண்ணணும்னா இப்படி தான் பண்ணி ஆகணும், வேறு வழியில் நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, நம்ம விஷயத்துக்கு வருவோம். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும்பொழுது இன்றைக்கு தேதியை முதல்ல நான் பதிவு பண்ணிடுறேன். இன்றைக்கு தேதி 29/8/2024, அதாவது ஆகஸ்ட் மாதம் 29ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 7:50 மணி ஆகிறது. சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களில் சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் சீர்காழி பொறையார் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில் பரவலாகவே மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா கார்குடி சுற்று வட்டார பகுதிகள், நெய்வாசலை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் தென்கிருப்பு சுற்று வட்டார பகுதிகள், மேமாத்தூர் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இந்த பகுதிகளெலாம் பார்த்தீங்கன்னாக்கா மயிலாடுதுறை மற்றும் பொறையார் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய சில இடங்கள், அதை தான் நான் இங்கே மென்ஷன் பண்ணி சொல்கிறேன். அதே போல் பொறையாருக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் உக்கிரமான மழை மேகங்கள் திரண்டு நிற்கிறது. இந்த மழை மேகங்கள் இதற்கு முன்பாக பொறையார் அருகே தான் நிலவி வந்தது. சில நிமிடங்களுக்கு முன்பாக தற்சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பகுதிகளில் நிலவி கொண்டிருக்கிறது. ஒரு நண்பர் கூட கேட்டிருந்தார் முகநூல் பக்கத்தில், இது பருவமழையா வெப்பசலன மழையான்னு. இது வெப்பசலன மழை தான். நமக்கான பருவமழை என்பது வடகிழக்கு பருவமழை தான். தென்மேற்கு பருவமழையில் நம்ம மறைமுகமான பலனை தான் அடைகிறோம். என்னதான் வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி இருந்தாலும் இது கிழக்கு திசை காற்றினாலே கிடைக்கக்கூடிய மழை கிடையாது. இது வந்து நிலப்பகுதிகளில் உருவாகி உட்பகுதிகளில் உருவாகி அதன் பிறகு நகர்ந்து வரக்கூடிய மழை மேகங்கள் தான். இது வந்து வெப்பசலன மழை தான். வடகடலோர மாவட்டங்களில் தற்சமயம் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை என்பது வெப்பசலன மழை. வடகிழக்கு பருவமழை தொடங்கிய பின்னரே நமக்கான பருவமழை அது அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில் சீர்காழி பூம்புகார் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் மிக பரவலாக மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. அதே போல் சேத்தியாத்தோப்பு மற்றும் பரங்கிப்பேட்டை இடைப்பட்டிருக்கக்கூடிய சாலையிலும் சிதம்பரத்தை ஒட்டியிருக்கக்கூடிய புவனகிரி மாதிரியான பகுதிகளிலும் மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. கடலூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நெல்லிக்குப்பம் சுற்று வட்டார பகுதிகளில், அதே போல் விக்கிரவாண்டி சுற்று வட்டார பகுதிகளில், விழுப்புரம் விக்கிரவாண்டி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் பரவலான மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அதே போல் விழுப்புரம் மற்றும் கிளியனூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், மண்ணடிப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளில், நெட்டப்பாக்கம் சுற்று வட்டார பகுதிகளில், பாகூர் அருகிலையும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. புதுச்சேரி மாவட்ட பகுதியான பாகூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். அதே போல் நெல்லிக்குப்பம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்களை காண இயல்கிறது. புதுச்சேரி மாவட்டத்தை சுற்றிலும் மழை மேகங்கள் இருக்கிறது. இப்போ திண்டிவனம் புறவழிச்சாலையில் பார்த்தீங்கன்னாக்கா கிளியனூர் அருகில் மழை மேகங்கள் வந்து பதிவாகி வருகிறது. ஸோ கிளியனூர் சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாகி தான் வர வேண்டும். அதே போல் ரங்கநாதபுரம் மற்றும் கிளியனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கு கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில் பரவலாகவே மழை மேகங்கள் காணப்படுகிறது. இவை தவிர்த்து காலாப்பேட்டை அருகில் கூட சிறிய அளவிலான மழை மேகம் தென்படுகிறது. அப்போ புதுச்சேரி மாவட்டத்தை சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் ரவுண்டு கட்டி நிற்கிதுன்னு சொல்லலாம். பாகூரில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அது வந்து புதுச்சேரி மாவட்ட பகுதி தான். இல்லை புதுச்சேரி நகர பகுதிக்கு சுற்றிலும் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் ரவுண்டு கட்டி நிற்கிதுங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இவை தவிர்த்து பார்த்தீங்கன்னாக்கா முத்தத்தூர் மற்றும் செஞ்சி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அப்பம்பட்டு, பிடாரிப்பட்டு மாதிரியான பகுதிகளில், விக்கிரவாண்டி மற்றும் முண்டியம்பாக்கம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா வீராங்கிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளில், கண்டாச்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் பரவலான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் கலசப்பாக்கம் மற்றும் மேல்பதூர் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், இல்லை கலசப்பாக்கம் திருவண்ணாமலை இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில், கலசப்பாக்கம் சுற்றுவட்டார பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. தக்கோலம் அருகில் தற்சமயமும் மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடிகிறது என்பதும் ஒரு சிறப்புக்குரிய ஒரு விஷயம் தான். ஆப்வியஸ்லி புதுச்சேரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்து வரக்கூடிய சில நிமிடங்களில் இருக்கிறது. இந்நேரம் சில இடங்களில் மழை பதிவாகி கொண்டிருந்தால் நீங்கள் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். அதே போல் பொறையார் பகுதிகளிலிருந்து கரையை கடந்த அந்த மழை மேகங்கள் இப்பொழுது கடல் பகுதிகளில் உக்கிரமாக இருப்பதன் காரணமாக காரைக்கால் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்க வேண்டும். சில இடங்களில் லேசான மழை பதிவாகி கொண்டிருக்கலாம், ஒரு சில இடங்களில் சாரல் பதிவாகி கொண்டிருக்கலாம். ஆனால் கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்களில் வந்து மிதமான மழை கூட பதிவாகி இருக்கலாம். ஆனால் கடல் பகுதிகளில் மழை மேகங்கள் இருப்பதன் காரணமாக அந்த இடியினுடைய தாக்கம் உங்களுக்கு வந்து தற்சமயம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து உறுதியாக நம்புகிறேன். இவை போக நாம் பார்த்தோம் ஏன்னா நன்னிலம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. உங்களது பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். சில நிமிடங்களுக்கு முன்பாக நம்ம டெல்டாவில் சிறப்பான மழை பதிவாக இருக்கிறது என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. சீர்காழி சிதம்பரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், சேத்தியாத்தோப்பு சிதம்பரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளாக இருக்கட்டும், வீரநத்தம், நஞ்சாப்பூர், அதே போல் நாட்டார்மங்கலம் சுற்று வட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்கள், இவை தவிர்த்து ஆக்கூர் மற்றும் பொறையாறு இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையில் ஆக்கூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளில் வடலூர், நெய்வேலி, விருத்தாச்சலம் இந்த பகுதிகளெல்லாம் நம்ம வந்து மென்ஷன் பண்ணியே சொல்லியிருந்தோம் இதற்கு முந்தைய காணொலிகளில். ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா மழை மேகங்கள் ஒரு 6:45 மணி வாக்கில் பதிவாகி இருந்தது. பண்ருட்டி அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. இப்பொழுது புதுச்சேரி மாவட்டத்துக்கு தான் ஸ்கெட்சை போட்டிருக்கு. ஸோ புதுச்சேரி மாவட்டத்தில் மழை பல்வேறு இடங்களிலும் பதிவாக தான் போகுது. அதில் மாற்றங்களும் மாற்றுக்கருத்துக்களும் இருக்க போவது கிடையாது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா தேவக்கோட்டை, சிவகங்கை மாவட்ட பகுதி, தேவக்கோட்டை காரைக்குடி இடைப்பட்டிருக்கக்கூடிய பகுதிகளில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறதை நம்மளால் வந்து காண முடிகிறது. இதே போல் அங்கொன்றும் இங்கொன்றுமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. நிகழ்நேர தகவல்களுடன் நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியில் வேறு சில இன்ஃபர்மேஷன்ஸோடு உங்களை நான் சந்திக்கிறேன். தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் மேலும் தீவிரமடைந்து ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. இது தொடர்பாக பிற்பகல் நேர வீடியோவில் நான் சில விஷயங்களை உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். இப்பயும் அதே விஷயத்தை தான் நான் இங்கே சொல்கிறேன். அது நிச்சயமாக தீவிரமடைந்து விடும், அதில் மாற்றங்கள் கிடையாது. இப்போதைக்கு நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த வெப்பசலன மழை, அதாவது மறைமுகமாக கிடைக்கக்கூடிய இந்த வெப்பசலன மழையை நம்ம என்ஜாய் செய்து கொள்ள வேண்டியதான். சில இடங்களில் தரமான மழை பதிவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களது பகுதியின் நிலவரத்தை எங்கள் கூட மறக்காமல் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். நாமக்கல்லில் கூட லேசான தூறல் மழை பதிவாகி இருந்ததாக ஒரு நண்பர் கூட கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணியிருந்தார் நமது முகநூல் பக்கத்தில். ஸோ முகநூல் பக்கமாக யூடியூப் தளமான்னு தெரியல. ஸோ ரெண்டுத்தையும் சைமன்டேனியஸாக பார்க்குறதுனால எனக்கு அந்த சந்தேகம் வந்து இருக்குது. ஸோ உங்கள் பகுதி நிலவரத்தை நீங்கள் பதிவு பண்ணால் அது நிச்சயமாக இன்னொரு நண்பருக்கு உபயோகமிக்க ஒரு விஷயமாக தான் இருக்கும். புதுச்சேரியில் நீங்கள் இருக்கீங்கும் போது மறக்காமல் நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்கள். அவ்வளோதான் தோழர்களை இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்த காணொலியில் மேலும் பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.